அன்பிற்குரிய நண்பர்களே, திரு ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் தற்கொலை என்கிற தலைப்பில் என்னுடைய கருத்துக்களை வெளியிடுகிறேன். ஒரு ஆறு மாத காலமாக நான் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, எந்த தொலைக்காட்சிகளிலெல்லாம் இந்த விஷயத்தை, பொருளை பற்றி, சப்ஜெக்டை பற்றி எனக்கு பேச நேரம் அளிக்கப்பட்டதோ அப்போதெல்லாம் சொன்னேன், திரு பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காது, சர்வ நிச்சயமாக கிடைக்காது. உச்ச நீதிமன்றம் நீங்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது சரி, பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட்டிய பொதுக்குழு சட்டப்படி கூட்டப்பட்டது. நீங்கள் ராயப்பேட்டையில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டிடத்தை, தலைமை அலுவலகத்தை உடைத்து புகுந்து அங்கிருந்த ஆவணங்களையெல்லாம் அள்ளிக்கொண்டு, மன்னித்து விடுங்கள், திருடிக்கொண்டு போனது தவறு என்று உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டதோ, அதன் அடிப்படையிலே எப்போது இந்திய தேர்தல் ஆணையம் திரு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர், இடைக்கால அல்ல பொதுச் செயலாளர் என்று நாமகரணம் சூட்டி அதன் அடிப்படையிலே ஒரே ஒரு ரைடர், ஒரு நீதிமன்ற தீர்ப்பு மாறி வருமானால் அதை பொறுத்து இவர் அந்த பதவியில் இருப்பது என்பது தீர்மானிக்கப்படும் உண்மை. ஒருவேளை அந்த ரைடர் இல்லை என்றாலும் கூட அதுதான் இயற்கை, உண்மை, நியாயம், சட்டம். எளிதாக சொல்லுகிறேன், நான் நாளை காலை பதினோரு மணிக்கு உங்களை பார்க்கிறேன் என்று ஒருவரிடம் சொன்னால், நான் உயிரோடு இருந்தால் என்கிற வார்த்தையை ரைடரை சேர்த்தாலும் சேர்க்காவிட்டாலும் அது பொருந்தும். அதை போலத்தான் இது. ஒரு நீதிமன்றம் அவர் பொதுச் செயலாளர் இல்லை என்று தீர்ப்பு வழங்கிவிடுமானால், ஒரு சாதாரண டிஸ்ட்ரிக்ட் முன்சீப் ஆக இருந்தாலும் அது தேர்தல் கமிஷன் உறுப்பினர்களை கட்டுப்படுத்தும். அவர்கள் அந்த ரைடர் உபயோகிக்கவில்லை என்றாலும் அதுதான் உண்மையான இன்டர்பிரட்டேஷன். இந்த சூழ்நிலையில் திரு பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களுக்கு கிடைக்காது என்று நான் திரும்ப திரும்ப சொன்னேன். உங்களிடம் உள்ள குறை என்பது இரண்டு குறைகள். ஒன்று, நீங்கள் உங்களை மிகப்பெரிய அறிவாளியாக கருதி கொள்ளுகிறீர்கள். உங்கள் சுற்றி இருக்கிற இரண்டொருவரிடம் நான் பேசி பார்த்தேன். இரண்டொருவரிடம் பேசி பார்த்தபோது அவர்கள் சொல்கிறார்கள், அண்ணே நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கும் சரின்னு தோணுதுன்னு. ஆனால் ஓபிஎஸ் யாருக்கிட்டையும் காது கொடுத்து எதையும் கேட்பதில்லை. அவருடைய இயல்பு. நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. அது உங்களுடைய முதல் குறை. இரண்டாவது குறை, உங்களை சுற்றி நீங்கள் வைத்திருக்கிற ஒரு மூன்று நான்கு நபர்கள் உங்களை அழிப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவர்கள். திரு புகழேந்தி எத்தனை கட்சிகள், எத்தனை முறை உடையை மாற்றியிருக்கிறார், கொள்கையை மாற்றியிருக்கிறார். அவர் உங்களுக்கு நீங்கள் அனுமதித்தோ இல்லையோ, அவர் பேசுவதெல்லாம் உங்கள் கருத்தென்று மக்கள் மனதில் ஒரு கரு ஒரு எண்ணத்தை பதிய வைத்திருக்கிறார். வாயை திறந்தால் ஒவ்வொரு முறை அவர் பேசுகிற போதும் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் வாக்குகள் குறைந்துவிட்டன. மருது அழகராஜ் என்று ஒருவர், அந்த மனிதர் பேசாமல் இருந்தால், அருகாமையில் நீங்கள் வைக்காமல் இருந்தால் உங்கள் மரியாதை காப்பாற்றப்படும். வைத்திலிங்கம் என்ற ஒரு நபர், எந்தவித அனுபவமும் ஆற்றலும் இல்லாத மனிதர் உங்களை கெடுக்கிறார். உங்களுக்கு கடைசி காலத்திற்கு அல்லது அவருடைய கடைசி காலத்திற்கு நீங்கள் மாட்டியிருக்கிறீர்கள். பண்ருட்டி ராமச்சந்திரன் பரிதாபப்படுவதை தவிர வேறு வழியில்லை. நான் உங்களிடம் சொன்னேன், ஒற்றுமை பலம். உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியில் இருபது சதவிகிதம் கூட இல்லை. ஆற்றல் மிகு மனிதர், அரசியல்வாதிதான். அவரை நான் கடவுள், இறைவன் என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் உங்களை விட பல் மடங்கு திறமை மிகுந்த மனிதர்.
அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு ஜனநாயகத்தில் அப்படித்தான் இருக்க இயலும். யார் வெற்றி பெறுகிறானோ அவனை சுற்றித்தான் மக்கள் நிற்பார்கள், அரசியல்வாதிகள் நிற்பார்கள். நாளைக்கு நீங்கள் வெற்றியடைந்தாலும் அத்துணை பேரும் உங்கள் அருகாமையில் இருப்பார்கள். ஒரு துரதிருஷ்டமான நிலை, உங்கள் அருகாமையில் இருக்கிறவர்களெல்லாம் உங்களை கெடுக்கவே பிறந்து வந்தவர்கள், அவதாரம் எடுத்தவர்கள். யாரையும் உங்களால் நீ அறிக்கை விடக்கூடாது, நீ அறிக்கை விட்டால் நீ எந்த பதவியிலும் இல்லை, அறிக்கை விடுகிற அதிகாரம் உனக்கு இல்லை என்று உங்களால் அடக்கி வைக்க முடியவில்லை. தடியெடுத்தவரெல்லாம் தண்டல்காரன். ஆனால் அந்த வசூலிக்கப்பட்ட பணத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது சுப் பன்னீர்செல்வமாகிய நீங்கள். உங்களுக்கும் உங்களை பற்றிய எஸ்டிமேஷன், சுய மதிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுகிறீர்கள், நாங்கள் இரட்டை இலையில் தான் போட்டியிடுவோம், இரட்டை இலை எங்களுக்கு கிடைத்துவிடும், அது அந்த பரம ரகசியத்தை நான் வெளியிட மாட்டேன். ஊரே உங்களை பார்த்து சிரித்தது. தமிழ்நாடு அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் நீட் ஒழித்து விடுவோம். மூன்றாண்டு முடிகிறது, எதற்கும் லாயக்கில்லை. அதே திராவிட பாரம்பரியத்தைச் சேர்ந்த நீங்கள் எப்படி நாங்கள் பெறுவோம் என்பது பரம ரகசியம். கட்சியை விட்டு எடுக்கப்பட்ட புகழேந்தி, இன்னொருவர் கட்சியில் இல்லாத ஆதித்தன், யாரோ ஒரு சூரியமூர்த்தி, இவர்களெல்லாம் ஒரு மனு கொடுத்து ஏதோ இரட்டை இலை நாளை காலை உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதை போன்ற ஒரு பாவ்லாவை மக்கள் மனதில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தவறான பாவ்லாக்களுக்கு நீங்கள் பலியாகிவிட்டீர்கள். ஒரு தலைவன் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, எதை அனுமதிக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அவன் தலைவன் பதவிக்கு, நாற்காலிக்கு, அந்த அரியணைக்கு அவமானத்தை உண்டாக்குகிறான். நீங்கள்தான் சரியான உதாரணம். எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு கையாளத் தெரியவில்லை. பெண்களுக்கு ஒரு பெரிய குணம், கிட்டத்தட்ட நூறில் எண்பது பெண்களுக்கு இந்த குணம் இருக்கிறது. இறைவன் அப்படி படைத்திருக்கிறான். நான் எதையும் யாரையும் குறை சொல்லவில்லை. வீரனாக இருக்கிற ஆண்களை பிடிப்பதை விட பெண்களுக்கு பவ்யமாக பணிவாக கையை கட்டிக்கொண்டு தலையை தலையை ஆட்டுகிறானே, அந்த ஆண்மகனை அவர்களுக்கு அதிகம் பிடிக்கிறது. இந்த மன ஓட்டத்தை, சைக்காலஜியை என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை. உங்களை முதலமைச்சராக அம்மையார் தேர்ந்தெடுத்ததற்கு உங்களுடைய பணிவும் பவ்யமும், மன்னித்து விடுங்கள், உங்களுடைய அறிவில்லா தனமும் மட்டுமே காரணம். சாவியை இந்த மனிதரிடம் கொடுக்கலாம், நமக்கு தெரியாமல் திருடமாட்டான், திரும்ப சாவியை நம்மிடம் ஒப்படைப்பான். இந்த ஒன்றுதான் உங்களிடம் அந்த அம்மையார் பார்த்தது. அந்த அம்மையார் ஏனைய பெண்களைப் போல அந்த அம்மையாருடைய மானம் காத்தது. அந்த அம்மையார் தன் புடவையை அவிழ்த்து விட்டார்கள், பாஞ்சாலியாக்குகிறார்கள் என்று பதறி குரல் கொடுத்தாரே, என்ன நடந்ததென்று எனக்கு தெரியாது. அப்போது என் மூஞ்சில குத்துரா என்று முதலமைச்சராக இருந்த கருணாநிதியினுடைய முகத்தை குத்தச் சொன்னாரே, குத்தியவன் செங்கோட்டையன். அந்த அம்மையாரின் மானங்காத்த மாவீரன் செங்கோட்டையன் இன்று வரை ஒரு சிறு ஊழல் குற்றத்துக்கு கூட ஆளாகாமல் மிக மிக திறமையாக அவன் கடமையை செய்து வருகிறான் அமைச்சராக தொடர்ந்து. ஆனால் நான் முன்பே சொன்னது போல் பெண்களின் சைக்காலஜி, வீரமான ஆண்களை அவர்கள் விரும்புவதில்லை. அவர்கள் பணிவாக நடிக்கிறவர்களிடம் வீழ்ந்து போய்விடுகிறார்கள். இந்த பின்னணியில்தான் உங்களை அம்மையார் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைத்தாரே தவிர உங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் வீரத்தின் அழகை ஏற்றுக்கொண்டு நீங்கள் மிகச் சிறப்பாக செயல்படுவீர்கள் என்பதனால் அல்ல. வேடிக்கையாக சொல்ல வேண்டுமானால் திரு பாக்யராஜ் ஒரு முறை சொன்னார், நடிகர். அவர் ஒரு விமானத்தில் பயணம் செய்தார். அந்த பைலட்டிடம் அனுமதி கேட்டார். நான் காக்பிட் உங்கள் அறைக்கு வந்து ஒரு முறை பார்த்து கொள்ள வேண்டும் என்று அனுமதித்தார்கள். இவர் அந்த பைலட்டிடம் திருப்பி கேட்டார், இவருக்கு ஆங்கிலம் தெரியாது, ஏதோ ஒரு வகையிலே சைகை யாரையிட்டாவது மொழிபெயர்க்க சொல்லி கேட்டார். நீங்கள் எப்படி என்னை அனுமதிக்கிறீர்கள்? உங்களுடைய அறையில், காக்பிட்டில் விமானம் ஓட்டுகிற விமானியினுடைய அறையில் நான் கடத்தி கொண்டு போய் விடுவேன் என்று நம் உங்களுக்கு பயம் வரவில்லையா? அவன் ஒரு சிறு புன்முறுவலோடு சொன்னான், ஒரு ஆளை பார்த்தவுடன் எங்களால் கணித்து விட முடியும், அப்படிப்பட்ட திறமைகள் உனக்கு இல்லை என்று நான் பார்த்தவுடனே உன்னை பார்த்தவுடனேயே கண்டுபிடித்து விட்டேன். அப்படித்தான் அம்மையார் ஜெயலலிதா உங்களை அந்த பதவியில் அமர வைத்தாரே தவிர உங்கள் திறமை அல்ல காரணம். மீண்டும் மீண்டும் அதை நிரூபிக்கிறீர்கள். இப்போது நீங்கள் செய்து கொண்டிருப்பது அரசியல் தற்கொலை. அரசியலில் மக்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய சூட்சமம், திறமை. துளிகூட உங்களுக்கு அது இல்லை. நீங்கள் பெரிதும் எதிர்பார்த்த பாரதிய ஜனதா கட்சி மந்திரத்தில் மாங்காய் விழ வைப்பதை போல அவர் மோடி இப்படி கையை ஆட்டினால் உங்களுக்கு சின்னம் வந்துவிடும், இரட்டை இலை வந்துவிடும் என்று எதிர்பார்த்தீர்கள். உங்களை தொடர்ந்து கெடுத்து கொண்டிருக்கிற புகழேந்தி ஒரு மனு கொடுக்கிறார். எங்களுக்கு இல்லை என்றால் அது யாருக்கும் இருக்கக்கூடாது. சாலமன் ராஜாவுடைய கதைதான். ஒரு குழந்தைக்கு இரண்டு தாய், நான் தான் தாய் என்று உரிமை கொண்டாட சாலமன் ராஜா உண்மை தாயை கண்டுபிடிக்க வெட்டி ஆளுக்கு பாதி கொடுத்து விடுவோமா என்று கேட்டான். உண்மை தாய் ஐயோ ஐயோ வேண்டாம், அவளே வைத்து கொள்ளட்டும் என்று சொன்னால் அவள்தான் உண்மை தாய் என்பது அவள் கதறிய கதறில் வெளிப்பட்டது. இதை தெரிந்தோ தெரியாமலோ புகழேந்தி சொல்லுகிறார், இரண்டு பேருக்கும் கொடுக்கக்கூடாது, அதாவது குழந்தையை வெட்டி விடுங்கள். நல்ல வேளை அவருக்கு புத்தியில் தோன்றவில்லை, இது இரட்டை இலை, எங்கள் புரட்சித் தலைவி அல்லது புரட்சித் தலைவர் யோசித்து தான் வைத்திருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாலேயே புரட்சித் தலைவருக்கு தெரிந்திருக்கிறது இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று. இரட்டை இலை, ஏன் ஒரு இலை இல்லை? இப்படி வந்தால் ஆளுக்கு ஒரு இலையை வெட்டி கொடுத்து விட வேண்டும் என்று கூட புகழேந்தி கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் திறமை உள்ளவர், நிச்சயமாக கிடைக்காது என்று சொன்னேன். போகட்டும், கிடைக்கவில்லை. நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள், அது பரம ரகசியம், நான் பெற்று விடுவேன் என்று உங்களை பார்த்து நான் பல நேரங்களிலே பரிதாபப்பட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மண்டூகத்தையா மூன்று முறை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைத்திருக்கிறோம். இது ஒரு சாதாரண அடிப்படை அறிவு கூட இல்லாத மனிதராக இருக்கிறாரே என்று எண்ணினேன். போகட்டும், கிடைக்கவில்லை. ஒரு சூழ்நிலையை எப்படி கையாள வேண்டும் என்கிற அறிவில்லை உங்களுக்கு. உங்கள் நிலைமையில் நான் இருந்திருந்தால், இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குமானால் நான் ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட மாட்டேன். தலையை நிமிர்த்தி கம்பீரமாக சொல்லியிருப்பேன். இப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் திரு பன்னீர்செல்வம் அவர்களே? இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நீங்கள் போட்டியிடுகிறீர்கள். அதை கூட இரட்டை இலை நிற்காத ஒரு தொகுதியில் நிற்போம் என்று கூட உங்களுக்கு அறிவில் தோன்றவில்லை. எங்கு இரட்டை இலை ஒரு கேண்டிடேட் போட்டிருக்கிறாரோ, வேட்பாளர் இருக்கிறாரோ, எங்கே ஒருவர் இரட்டை இலையில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் நிற்கிறீர்கள். இரட்டை இலையை எதிர்த்து நீங்கள் வாக்கு கேட்கிறீர்கள். எந்த நீதிமன்றமாவது உங்களை அதிமுக என்று ஏற்றுக்கொள்ளுமா? இதைவிட தற்கொலை செய்து கொள்வது எளிது. ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுவதென்பதே நீங்கள் உங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டீர்கள். சரி, குறைந்தபட்சம் இரட்டை இலை இல்லாத ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து நீங்கள் நின்றிருக்கலாம். இரட்டை இலை போட்டியிடுகிற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நின்று இரட்டை இலைக்கு எதிராக நீங்கள் வாக்கு கேட்ட பின் நீங்கள் அதிமுக என்று சொல்ல எந்த நீதிமன்றமாவது அனுமதிக்குமா? எந்த நியாயம், சட்டம், உண்மை, தர்மத்தை போற்றுகிற நீதிபதியாவது ஏற்றுக்கொள்வானா? எலெக்ஷன் கமிஷன் உங்களை அதை உங்களை சொன்னால் நான் அதிமுக என்றால் ஒப்புக்கொள்வார்களா? இரட்டை இலையை எதிர்த்து நின்று ஓட்டு கேட்டுவிட்டு ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்று திரும்ப இரட்டை இலை எனக்கு என்று சொன்னால் உங்களுக்கே வெட்கமாக இல்லையா? சிரிப்பாக இல்லையா? இது தற்கொலை திரு பன்னீர்செல்வம் அவர்களே, அரசியல் தற்கொலை. நன்றாக யோசித்து பாருங்கள். இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. நான் அது கூட சொல்லுகிறீர்கள், நான் நின்று எங்கள் பலத்தை நிரூபிக்கப் போகிறேன். நீங்கள் தோற்றுவிட்டால் உங்களுடைய பலகீனத்தை நீங்கள் நிரூபித்திருப்பீர்கள் அல்லவா? என்ன பேச வேண்டும் என்று கூட உங்களுக்கு எலிமெண்ட்ரி தெரிய விஷயம் தெரியவில்லை. அதனால்தான் நானே நிற்கிறேன், எங்கள் பலத்தை நிரூபிக்கப் போகிறேன். தோற்றால் உங்கள் பலவீனத்தை நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து என்று வந்துவிடும் அல்லவா? தெரிய வேண்டாமா உங்களுக்கு? மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறீர்களே என்று என் தமிழ்நாட்டுக்கு நான் வெட்கப்படுகிறேன். என்ன சொல்லியிருக்க வேண்டும்? சரி, நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இப்படி ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டு விட்டது. நான் மோடி அவர்களை ஆதரித்து ஊர் ஊராக பிரச்சாரம் செய்வேன். இரட்டை இலை எனக்கு கிடைக்கிற வரை நான் இரட்டை இலையை எதிர்த்து வாக்கு கேட்க மாட்டேன், நிற்க மாட்டேன், சுயேட்சை சின்னத்தில் நிற்க மாட்டேன். இதுதான் நான் உண்மையான அதிமுக, உண்மையான இரட்டை இலைக்கு சொந்தக்காரன் என்பதை நிரூபிக்கிற தியாகம் என்று நீங்கள் தேர்தலில் நிற்காமல் நின்றிருந்தால் எல்லோருடைய அனுதாப பார்வையும் ஆகா இவன் தியாகி போல் இருக்கிறதே என்று எண்ணம் வந்திருக்கும். அந்த சிற்றறிவு கூட இல்லாமல் இது அரசியல் தற்கொலை. என்னை மன்னித்து விடுங்கள்.